இலங்கையின் இலத்திரனியல் ஊடக வரலாற்றில் ஹிரு சிறந்தது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் ஹிரு ஊடக வலையமைப்பு பீப்பிள்ஸ் பினக்கல் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருது வழங்கலின் போது மீண்டும் பல விருதுகளை பெற்றுக் கொண்டது. இதன்படி நேற்றிரவு இடம்பெற்ற விருது வழங்கலின் போது ஹிரு ஊடக வலையமைப்பு பதினோரு விருதுகளை பெற்றுக் கொண்டது.
ඔක්කොටම උඩින් ඉන්න Hiru T V. Put your hands together for Hiru T V. The most
Congratulations, Hiru T V. Most popular T V channel of the year twenty twenty-four.
இதற்கமைய வருடத்தின்
the most popular
ජනතාවාදී ජනමාධ්‍ය මෙහෙවරක
சிறந்த
news channel of
නිරත වෙමින්
தொலைக்காட்சி செய்திச்
the year.
හිරු ප්‍රවෘත්ති මෙතෙක් ආ
சேவைக்கான விருது ஹிரு
And the award goes
ගමන් මගේ
தொலைக்காட்சியின் ஹிரு செய்திச் சேவைக்கு
to
විශිෂ්ටත්වය යළිත් තහවුරු කරමින් පැත්ත ගියත් ඇත්ත කියන හිරු
கிடைக்கப்பெற்றது.
සියල්ලට
ප්‍රවෘත්ති වසරේ ජනප්‍රියම ප්‍රවෘත්ති නාලිකාව ලෙසින් සම්මානයට පාත්‍ර වුණා.
ඉහළින් කවුද ඉන්නේ? It goes to Hiru News on Hiru T V.
Hiru News, Hiru T V, most popular news channel of the year.
வருடத்தின் ஜனரஞ்சகமான தொலைக்காட்சிக்கான விருது ஹிரு தொலைக்காட்சிக்கு கிடைத்தது. வருடத்தின் ஜனரஞ்சகமான தொலைக்காட்சி தொடருக்கான விருது ஹிரு தொலைக்காட்சியின் பாட்டக்குருலோ தொடருக்கு கிடைத்தது. வருடத்தின் ஜனரஞ்சகமான ரியாலிட்டி நிகழ்ச்சிக்கான விருது ஹிரு தொலைக்காட்சியின் ஹிரு ஸ்டார் நிகழ்ச்சிக்கு கிடைத்தது. வருடத்தின் ஜனரஞ்சகமான தொலைக்காட்சி தொகுப்பாளருக்கான விருது ஹிரு தொலைக்காட்சியின் சமுதித்த சமரவிக்ரமவுக்கு கிடைக்கப்பெற்றது. வருடத்தின் ஜனரஞ்சகமான டிக்டாக் பக்கத்திற்கான விருது ஹிரு தொலைக்காட்சியின் டிக்டாக் பக்கத்திற்கு கிடைக்கப்பெற்றது. வருடத்தின் ஜனரஞ்சகமான செய்தி ஃபேஸ்புக் பக்கத்திற்கான விருது ஹிரு தொலைக்காட்சியின் ஃபேஸ்புக் பக்கத்திற்கு கிடைத்தது. வருடத்தின் ஜனரஞ்சகமான இணையதளத்திற்கான விருது Hiru news dot L K இணையதளத்திற்கு கிடைத்தது. வருடத்தின் ஜனரஞ்சகமான இளையோர் வானொலிக்கான விருது ஷா எஃப்எம்மிற்கு கிடைத்தது. வருடத்தின் ஜனரஞ்சகமான ரியாலிட்டி நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கான விருது ஹிரு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் ஹிரு ஸ்டார் நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான சாரங்க திசா சேகரவுக்கு கிடைத்தது. பீப்பிள்ஸ் பின்னக்கல் விருது வழங்கலின் போது வருடத்தின் ஜனரஞ்சகமான தொலைக்காட்சி தொடர் நடிகருக்கான விருது ஹிரு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பாட்டக்குருல்லோ தொடரின் சஜித ஆண்டனிக்கு கிடைத்தது.